நேற்று சனிக்கிழமை நம்ம வீட்டில் ஆஞ்சநேயருக்கு வழிபாடு செஞ்சிருந்தோம். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை கட்டி பானக நீர் நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செஞ்சிருந்தோம். இந்த கார்த்திகை மாதத்துல யோக நரசிம்மர் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் மிக சிறந்த பலனளிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோளிங்கர்ல இருக்க யோக நரசிம்மர் இந்த கார்த்திகை மாதத்துல கண் விழித்து இருப்பாராம். இந்த மாதத்துல சோளிங்க நரசிம்மரையும் ஆஞ்சநேயரும் வழிபாடு செஞ்சோம்னா நம்ம நினைத்த காரியங்கள் நிச்சயமாக ஜெயம் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆஞ்சநேயருடைய அனுமன் ஜெயந்தி வரப்போற டிசம்பர் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வர இருக்குங்க. நம்ம ஆஞ்சநேயருக்கு 21 நாட்கள், 9 நாட்கள், 11 நாட்கள் இந்த மாதிரி விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா நாம நினைத்த காரியங்கள் நம்ம ஆஞ்சநேயர் வந்து வெற்றியாக செய்து கொடுப்பார்.
நம்ம பக்த ஆஞ்சநேயர் மார்கழி மாதத்துல பிறந்தவர். அதனால கார்த்திகை மற்றும் மார்கழி மாதத்துல நம்ம ஆஞ்சநேயருடைய நாமம் ஸ்ரீராம ஜெயம் என்ற நாமத்தை 108 தரம் எழுதிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. நன்றி, வணக்கம்.